Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஏர் கம்ப்ரஸர் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஏர் கம்ப்ரஸர் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஃபோர்டுடைய 3610 மாடல் வண்டிங்க. 1988 மாடல் வண்டி. ஓனர் 3 ஓனர். வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர் கம்ப்ரஸர் அட்டாச்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. எஃப்சி காமிச்சு இப்போ தான் வந்து 6 மாதம் வந்து ஆகியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஜாக்கி, ஹோஸு, கம்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. கம்ப்ரஸர் வந்து ஃபோர்டுடைய கம்ப்ரஸர்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஏர் கம்ப்ரஸர் வண்டி செட்டாக பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனர் தரப்புலேருந்து 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் தேனி மாவட்டத்தில் மெயின்லேயே தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபோர்டு வண்டியில் ஏர் கம்ப்ரஸர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.